தினம் தினம் ஒரு பரபரப்பான செய்தி கொடுக்கறதுல நாம் தமிழர் கட்சினா யாராலும் அடிச்சுக்கவே முடியாது. கடந்த சில மாதங்களாவே அந்த கட்சியில தினம் ஒரு ஃபிளாஷ் நியூஸ் தான் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா ஹைலைட்டா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த மாவட்டத்துல இருந்து கட்சி நிர்வாகிகள் விலகுறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நியூஸ் தான் எல்லா மாவட்டங்கள்லயும் கண்டினியூஸா ஹைலைட்டா போயிட்டு இருக்கு. அந்த வரிசையில ரெண்டு நாளுக்கு முன்னாடி நாகை மாவட்டத்தை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு மேலும் ஒரு மாவட்டத்துல இருந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அந்த கட்சியை விட்டு விலகியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்படி கொஞ்ச நாளாவே நம்ம ஊர்ல புயல் வெளுத்து வாங்கிட்டு இருக்கோ அந்த மாதிரிதான் ஒரு மிகப்பெரிய புயல் நாம் தமிழர் கட்சியை புடிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கு. குறிப்பா விஜயோட வரவுக்கு பின்ன அந்த கட்சியோட நிர்வாகிகள் கொத்து கொத்தா அந்த கட்சியில இருந்து விலகிட்டு வராங்க. அப்படி போறவங்க எல்லாம் சொல்ற ஒரே காரணம் சீமானோட சர்வாதிகாரம் தான். அவர் பண்ற சர்வாதிகாரத்தை எடுத்து சொன்னா, ஆமா நான் சர்வாதிகாரம் தான் பண்ணுவேன் அப்படின்னு வெளிப்படையா ஒத்துக்கிற ஒரு தலைவரை இந்த கட்சியில தாங்க பார்க்க முடியும். ஆனா அவரோட அந்த சர்வாதிகார குணம் நிறைய பேருக்கு பிடிக்கல. அது பிடிக்கலனாலும் அந்த கொள்கைக்காக அந்த கட்சிக்குள்ள இருந்தாங்க. ஆனா அதே கொள்கைகளோட இன்னொரு கட்சி வரும்போது நம்ம எதுக்கு இங்க சகிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டோட நிறைய கட்சி நிர்வாகிகள் இங்கிருந்து இன்னொரு பக்கம் போறாங்க. அந்த இன்னொரு பக்கம் எதுங்கிறது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அது விஜயோட தமிழக வெற்றி கழகம் தான். கிட்டத்தட்ட ரெண்டு கட்சிகளோட கொள்கையும் ஓரளவுக்கு ஒத்து போறதால இங்க அதிருப்தியில இருக்கிற எல்லாருமே டைரக்டா விஜய் கட்சியில போய் சேர்ந்துடுறாங்க. முக்காவாசி நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க அதிருப்திக்கு காரணமே seeman தான். வெளியில நல்லபடியா பேசிட்டு சொந்த கட்சியை சேர்ந்தவங்களே அவதூறா போன்ல பேசுறது, அந்த ரெக்கார்டிங் ஆடியோக்களை வெளியே விடுறது, இதுவே நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை திட்டமிட்டு வெளியே விட்டது யாருன்னா அது சாட்டை துரைமுருகன் தான். ஆனா அவர் அந்த சமயத்துல போலீஸ்காரங்க மேல பழிய போட்டுட்டு அழகா எஸ்கேப் ஆகிட்டாரு. காளியம்மாள் பத்தி பேசினது, நத்தம் சிவசங்கரன் பத்தி பேசினது எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு விஷயம்தான். அண்ணன் வெளியே நல்லா தானே பேசுறாரு, நம்ம கிட்ட நல்லா அன்பா இருக்காரே அப்படின்னு அவர் மேல மதிப்பு மரியாதை வச்சிருந்தவங்க எல்லாம் அந்த ஆடியோ லீக் ஆனதுக்கு அப்புறம் அப்ப நம்மளையும் இப்படிதானே பேசுவாரு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. காளியம்மாளோட ஸ்பீச் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிப்பா என்னமா பேசுறாங்கல்ல அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரிதான் இருக்கும். அப்படிப்பட்ட மனுஷங்களே இவர் வந்து பின்னாடி பிசிறு அது இதுன்னு கேவலமா பேசுறது, கட்சிக்காக உழைச்ச நத்தம் சிவசங்கரன் மாதிரியான ஆட்களை வந்து தவறா பேசுறது, இதெல்லாம் இப்போ கட்சிக்காக கண்ணுக்கு முன்னாடி உழைக்கிறவங்களே வந்து இவர் வந்து இந்த மாதிரி பேசுறாரு, அப்போ நம்மளெல்லாம் எப்படி பேசுவாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து சாதாரண தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வர்றது சகஜம்தான். அது மட்டும் இல்லாம சில விரும்பத்தகாத நடவடிக்கைகளை seeman தொடர்ந்து செய்துகிட்டே வர்றதுனால அதிருப்தியில இருந்தவங்களை தொடர்ந்து காலி பண்ணிட்டே வராங்க கட்சியை விட்டு. குறிப்பா அந்த ஆடியோ விவகாரங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது விஷயமா தவெக கட்சி அரசியல் கட்சியா உருவானதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியில இருந்து போறவங்க எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கு நாளுக்கு நாள். உதாரணத்துக்கு கிருஷ்ணகிரி பிரபாகரன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் சுகுமாரன், விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் பூபாலன், விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளர் மணிகண்டன், மருத்துவ பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இளவஞ்சி, திருப்பத்தூர் வடக்கு மாவட்ட செயலாளர் தேவேந்திரன் உள்பட பல பேர் அதிகாரப்பூர்வமா கட்சியை விட்டு வெளியேறி இருக்காங்க. காளியம்மாளும் சரி நத்தம் சிவசங்கரனும் சரி நம்மளை பத்தி அண்ணன் இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஒரு அதிர்ச்சியில தான் இருக்காங்க. ஆனா வெளியே அவங்க வெளிப்படையா அதை வந்து காமிச்சிக்கல. மனசுக்குள்ள இருக்கும்ல, நம்ம எவ்வளவு உழைச்சும் நம்மளுக்கு வந்து பேர் கிடைக்கலையே, இந்த மாதிரி நம்மள தப்பா பேசுறாங்களே அப்படிங்கிற அந்த எண்ணம் மனசுக்குள்ள இருக்கும்ல, கண்டிப்பா இவங்களுக்கும் ஒரு சான்ஸ் கிடைச்சா இந்த கட்சியை விட்டு வெளியே போக தான் பார்ப்பாங்க. அதுவும் சீக்கிரம் நடக்கும். திருச்சி, கிருஷ்ணகிரி, விழுப்புரம், சேலம், திருப்பத்தூர், வாணியம்பாடின்னு கண்டினியூஸா அடுத்து என்னப்பா மாவட்டம் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் இப்போ நாம் தமிழர் கட்சியோட நிலை இருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்ன நாகர்கோயில இருந்து சில நிர்வாகிகள் வெளியேறினாங்க. இப்போ அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்கிறது நெல்லை. நெல்லை மாவட்ட நாம் தமிழர் கட்சி செயலாளர் கண்ணன் தலைமையில இளைஞர் பாசறை நெல்லை மத்திய மாவட்ட செயலாளர் பர்வீன், குருதிக்கொடை பாசறை மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன், நாங்குநேரி தொகுதி செயலாளர் அந்தோணி உள்பட மொத்தம் முப்பது நிர்வாகிகள் கூண்டோட நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. இந்த முப்பது பேரும் அவங்களோட ஆதரவாளர்கள் உள்பட மொத்தம் நூறு பேர் கூட சேர்ந்து இன்னொரு கட்சியில சேர்ந்திருக்காங்க. அது விஜய் கட்சி தானே நீங்க கேட்கலாம். ஆனா இந்த தடவை அவங்க விஜய் கட்சியில சேரல, இவங்க எல்லாருமே திமுகவுல சேர்ந்திருக்காங்க. அமைச்சர் கே என் நேரு முன்னிலையில இந்த நூறு பேரும் தங்களை நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கி திமுகவுல தங்களை இணைச்சுக்கிட்டாங்க. இதற்கு முன்னாடியே கோவை, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியினர் மொத்தமா விலகி திமுகவுல சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில தான் தற்போது நெல்லையிலும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் seeman க்கு டாடா காமிச்சிட்டு திமுகவுல சேர்ந்திருக்காங்க. இன்றைக்கு கோட்டா நெல்லையில முடிஞ்சிருக்கு. நாளைக்கு எந்த மாவட்டத்துல இருந்து எந்த நிர்வாகி வெளியேற போறாரு அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.